Velan சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகியும் வேலனையும் வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. எல்லா ஆதாரத்தையும் காட்டி மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலனையும் ஜானகி அம்மாவையும் அப்படியே ஒரு இடத்துல வந்து நிற்க வைக்கிறாங்க. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி ஜானகி அம்மா தான் இது மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக தான் வேலன் வந்து இது மாதிரி வாங்கிக்கிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இதில் காரணம் இருக்குது, அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க தான் இந்த நேரத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்கன்னு எல்லா ஆதாரத்தையும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நான் பேசலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப வள்ளி கரெக்டாக அந்த வீ வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வீடியோ ஆதாரத்தை வந்து எடுக்கிறதுக்காக திருப்பி யார் யாரெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, ஆல்ரெடி வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பேசுனாங்க, ஒரு மணி கிட்ட தான் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்படி இருக்கும்போது இவங்க ஒன்னே காலுக்கு கிட்ட தானே வீட்டுக்கே போனாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இதில் சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க, வேறு யாரோ தான் இதுக்கு பின்னாடி எல்லாமே காரணமாக இருப்பாங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியணும்னா பன்னெண்டு மணிலேருந்து நம்ம கேமராவில் செக் பண்ணால் தெரிஞ்சிருன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. யாரா அது பன்னெண்டு மணிக்கு வீரசேகரன் வீட்டுக்கு வந்து உள்ளே வந்துட்டு போனது, அப்போ தான் இவன் தான் காரணமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த வீடியோ ஆதாரத்தை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு வேக வேகமாக வராங்க. நான் சில பல ஆதாரத்தோடு வந்திருக்கேன், அதை நான் உங்ககிட்ட காட்டணும்னு விரும்புகிறேன் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே சரி கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இப்போ ஆல்ரெடி நான் கொஞ்சம் விஷயம்லாம் பேசணும், அதுக்கப்புறம் என் கையில் இருக்கிற ஆதாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக உங்களுக்கே புரியும். ஒன்று பத்து கிட்ட தான் நம்ம வீரசீரன் வந்து அங்கேருந்து போயிருக்காப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க ஒன்னே காலுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தமே இல்லை இது தொடர்பாக. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டா போதுமா, வீடியோ ஆதாரம் ஏதோ இருக்குன்னு அதையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வேதநாயகியோட வழக்கறிஞர் வந்து இவங்களை சிக்க வச்சே ஆகணுங்கிற மாதிரி பேசும்போது இதை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அவங்க பன்னெண்டரை கிட்டே வந்திருக்காங்க. அதனால தான் இப்போ வீரசீரன் வந்து போயிட்டாப்புல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இதுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னொன்னே எல்லா பேப்பரையும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் கரெக்டான முடிவு எடுத்திருக்கீங்க, இந்த விஷயத்தில் சரியான பாதையில் சரியான முடிவு எடுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப உதவி பண்ணியிருக்கீங்க, இந்த கோர்ட் உங்களை மனதார வந்து பாராட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வள்ளியை வந்து பாராட்டுறாங்க. ஜானகி அம்மாவையும் நம்ம வேலனையும் எந்த விதமான சந்தேகத்தின் கீழ் இல்லாமல் அவங்கள வெளியில் விடுறோங்கிற மாதிரி சூப்பராக பேசிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு போனது யார், இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கங்கிற விஷயத்த அதிகாரிங்க எல்லோரும் சேர்ந்து கண்டுபிடிக்கணும்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வேலனும் ஜானகி அம்மா வெளில வராங்க. சூப்பருங்க, நீங்கள் எப்படிங்க இவ்வளோ ஈஸியாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டீங்க. நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான். நான் புத்திசாலி தான்டா, அதில் எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லை. கொஞ்சம் நிதானமாக யோசிச்சா வந்து சரியாயிடும். அப்போனா இதுக்கும் நம்ம வேதநாய்க்கும் சம்மந்தம் இருக்குமோ தெரியலையே. இவர் நம்ம பக்கம் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னனால கூட வீரசேரன் வந்து போயிருக்கலாம். இது தெரியாமல் அம்மா வேறு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தை பற்றி எதுவும் பேச வேணாம், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சுட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வேலன், ஜானகி அம்மா, வள்ளி. வாங்க வீட்டுக்கு போகலாம், இன்னும் நிரூபிக்க வேண்டியது ஏக போகா இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அம்மா இனிமேட்டு என்ன நடக்குதுங்கிற விஷயத்த நீ பாருமா, நான் உனக்காக நிற்கிறேம்மா துணையா, எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் போக வைக்கிறேன். இந்த விஷயத்தை நான் உண்மையை வெளியில் கொண்டு வந்து காட்டுறேம்மாங்கிற மாதிரி வள்ளி வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.